Hello friends, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது iQOO Z seven Proன்ற ஒரு மாடலு. இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தாரு. ப்ரோ வந்து ஃபோன் வந்து சார்ஜ் போட்டால் மட்டும் ஆன் ஆகுது, ஆனால் வந்து பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. இது என்ன பிரச்சனை தெரியுமா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
நண்பர்களே? இந்த பிரச்சனை வந்து ஒரு காமனான பிரச்சனை தான். எல்லா மாடல்லையுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டோரை வந்து நம்ம உடையாம கட்டணும். ஆல்ரெடி வந்து கஸ்டமரோட டோர் வந்து லைட்டா உடஞ்சிருக்கு. மேலும் வந்து உடையாம வந்து நம்ம வந்து பொறுமையா வந்து ப்ளோயர் கன் வச்சு யூஸ் பண்ணி நம்ம வந்து பொறுமையா கழட்டிக்கலாம். கைஸ், டோரை பொறுமையா வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஸ்க்ரூ எல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு மெயின் மதர் போர்டை வந்து பாத்துடலாம். உள்ள வந்து தண்ணி கிண்ணி ஏதாவது பட்டிருக்கா, இல்லைன்னா வந்து அந்த லைனுக்கு போற சப்ளை வந்து ஷார்ட் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். டோர் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் உடையாம அப்படியே கழட்டிட்டோம். அந்த வீரில் மட்டும் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். கைஸ், இந்த மெட்டீரியல் தான் இந்த கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் வந்து பவர் கீ எஃபிசின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து சப்ளை வரலன்னா நான் வந்து நம்மளுக்கு வந்து பவர் கீ ஒர்க் ஆகாது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது iQOO Z seven Pro உடைய மதர் போர்டு. கைஸ், இப்போ ஃப்ரேம்ல இருக்க பழைய பவர் கீ எஃபிசி எடுத்து புதிய பவர் கீ வந்து நம்ம வந்து இப்போ சேஞ்ச் பண்ண போறோம். இப்போ சேஞ்ச் பண்ணிட்டா மதர் போர்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். திரும்பவும் வந்து எல்லா ஸ்க்ரூவுமே அதோட பொசிஷன்ல வச்சு கரெக்டாக வந்து நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணிடலாம். அவ்வளவுதான். இப்போ வந்து பக்காவா மொபைல் ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே வந்து நம்ம பவர் கீ எஃபிசி சேஞ்ச் பண்ணும்போது இன்னர் அவுட்டர் ரெண்டுமே சேர்த்து சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ வந்து சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகுது. கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி. இதே மாதிரி உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா நம்மள வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மொபைல் சர்வீஸ் ரிலேட்டட் வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends.